நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் jayamtv.
அம்மன் பேர் கொடுத்திருக்காங்க.
சரி.
இன்னைக்கு நம்ம வீட்டுல எப்படி பேர் கொடுப்பாங்க?
ஏன்னா பார்வதியோட கலையில பிறந்திருக்கா பாத்தீங்களா?
ஆ
அதனால பார்வதியோட அண்ணனோட பேரு.
அதனால அவ பேர வரணும், நம்ம அண்ணனுடைய அந்த அண்ணனுடைய பேரும் வரணும்,
சரி. ஆமா.
ஆ
அந்த கிருஷ்ணனுடைய பேர் நம்ம பிள்ளைக்கு இருக்கணும் இல்ல?
கண்டிப்பா வரணும்.
பார்வதி அழகு,
சரி.
சரி.
ஆனா அந்த பெருமாளுடைய பேர் வேண்டும். மூத்தவர் பெருமாள் அல்லவா?
ஆ
ஆமா,
எல்லாருக்கும் கெட்ட அவர் தானே.
எல்லாருக்கும் கட்டி அவர் தானே.
எல்லாருக்கும் அண்ணன் அவர் தானே.
அவர் தலையாசைச்சா தானே தங்கச்சிமார்கள் வருவாங்க.
சரி.
ஆ
அவர் பேரு ஒரு பேரு இருக்கணும்,
எப்படிமா அண்ணன் தலையசைக்கணும், அப்பதான் தங்கச்சிமார்கள் வருவார்கள்.
சரி.
வருவாங்க.
ஓ, அண்ணன் தலையசைச்சதும் தங்கைமார் வருவார்கள்.
ஆமா, மொத அண்ணன் தான் சொல்லுவாங்க.
ஆ
சரி.
அதனால
என்ன
என்னம்மா
இவளுக்கு பெருமாள் அம்மன் என்று பேர் கொடுத்து
பெயர் கொடுத்து
செல்ல பெயர் கொடுத்து
அவளை பேரோமிட்டு அங்கே பிற கொல்லம்மா பிள்ளை தன்னை வளர்த்து வராரே.
பிள்ளைதானே வளர்த்து
வளர்த்து வராரே. ஒரு மகளே திருமகளே என் மகளே பெருமாள் அம்மா நாள் ஒரு வண்ணமாக இந்த காயமொழி நகரத்தில பொழுது ஒரு வண்ணமாக வளர்த்து வேறு நாளையிலே எம்மாயின் ஒரு மகளே திருமகளே செல்ல மகளே பெருமாளம்மா
ஏ தங்க மகளே பெருமாளம்மா.
என்று காயாமொழி மாநகரத்தில் ராமசாமி நாடார் குடும்பத்துக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
ஆமா, பிள்ளை இல்லா வாசலில் அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கே.
நம்ம அண்ணன் ராமசாமி நாடாருக்கு குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை.
ஆமா.
என்ன எட்டு வீட்டுக்கு ஒரு ரொம்ப செல்ல பிள்ளை.
சரி.
அவங்களுக்கு பிள்ளைகள் இருந்தாலும்
ஆ
ஆமா.
இவ மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. என்ன ரொம்ப நாள் கழிச்சுல குழந்தை இருக்கு,
ஆ
சரி.
பெருமாளமெல்லாம் பெண் குழந்தைலாம் பிறந்திருக்கு.
ஆமா, பார்வதி அல்லவா வந்து பிறந்திருக்கிறாள்.
பிறந்திருக்கு. குழந்தையோ அழகா இருக்குல்லவ.
சரி.
அதனால அவ செல்ல பிள்ளையாக வளர்த்தாங்க.
ஆமா.
சரி.
நாலு ஒரு வண்ணம் பொழுது ஒரு மேனியாக
சரி.
ஆமாம்மா.
பெருமாள் அம்மனை வளர்த்து வரக்கூடிய நாளத்தில் எங்க அம்மை காயாமொழி மாநகரத்தில் ராமசுவாமி நாடாருடைய வீட்டிலே பெருமாள் அம்மா எப்படி வளர்ந்துகிட்டு இருக்கா பாருங்க.
ஆமாம்மா. சரி.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
அவளுக்கு ஒரு வயது இரு வயது மூன்று வயதாச்சு. அவளுக்கு மூன்று நல்ல வயது. எங்க அம்மையாகப்பட்ட பெருமாள் அம்மாளுக்கு
சரி.
சரி.
3 வயதிலே நம்ம கற்குவேல் ஐயனார் ஆலயத்துல போய் தான் பிள்ளைக்கு முடிய எடுக்கணும்.
ஆமா. ஆமா, முடியறக்கி காது குத்தணும்.
ஆ
ஏன்னா அந்த அருளால பிறந்த குழந்தை நம்ம குழந்தை.
ஐயனார் அருளால பிறந்த குழந்தை.
அதனால முத முடி அங்க போய் எடுத்துடணும் பிள்ளைக்கு என்று அந்த தேரி குடியிருப்பிலே கற்குவேல் ஐயனாருடைய ஆலயத்துக்கு கட்டிச்சோரை கட்டிக்கிட்டு, என்ன பிள்ளைக்கு வயசு 3 ஆயிற்று.
சரி. ஆமா, நல்ல புளியோதரை கட்டிக்கிட்டு இருவருமாக.
கணவனும் மனைவியுமாக பிள்ளை குழந்தையை கையில எடுத்துக்கொண்டு அங்கே எங்க வர்றாங்க பாருங்க.
ஆமாம்மா. எங்க எங்கம்மா வருகிறார்?
அங்கே கற்குவேலு ஐயனாரு ஐயனாரு வாசலிலே முடியறக்கி காது குத்தி அது கொத்தி கடுக்க நீட்டி சரமால கெட்டி அவளி வந்தல்லவோ அம்மை எங்கள் பெருமாள் அம்மா. 4 வயது நீரே மெதுவடிச்ச போதும் நடந்தோடி விளையாடுவா. 5 வயது நீரே. நம்ம கருப்சாமி வந்தாச்சு.
சரி.
நம்ம கருப்சாமி வந்தாச்சு.
ஆ.
5 வயதாச்சு.
சரி.
யாருக்கு?
ஓ,
பெருமாள் அம்மைக்கு.
பெருமாளம்
கருப்பசாமி என்ன உங்களுக்கு அப்படியே சிரிப்பி வருது.
அம்மா எங்க அண்ணாச்சி பிள்ளையா தான் எங்களுக்கு சரி வரத்தான் செய்யும்.
ஆ.
அதாவது அங்கே 5 வயதாச்சு பெருமாள் அம்மனுக்கு.
சரி.
அப்போ ராமசாமி நடார் பிள்ளைய நல்லா படிக்க வச்சாங்க.
ஆமா.
ஆ.
5 வயதாச்சு.
சரி.
அதாவது அம்மையாகப்பட்ட பெருமாள் அம்மாளுக்கு
ஆமா, வயது ஏற ஏற ராமசாமி நாடாருக்கு பயம் ஏறுது.
கவலை, கணவனுக்கு மனைவிக்கு தூக்கம் இல்லை.
ஆ.
சரி.
சரி. ஏம்மா என்ன பையன் இருக்கதானே செய்யும்.
அதாவது பிள்ளைக்கு வயது கூட கூட
சரி.
சரி.
கணவனுக்கு மனைவிக்கு நைட்ல தூக்கம் கிடையாது.
ஆமா.
கணவனும் மனைவியுமாக
ஆமாம்மா.
ஆமாம்மா.
அவர்கள் கண்கலங்கி முகவாடி ராமசாமி நாடாரும் அவருடைய மனைவியுமா கவலையோடு தான் அமர்ந்தார். ராமசுவாமி நாடாரும் அந்த பெண்ணால் அவருடைய மனைவியுமாக.
சரி.
இருவருமாக.
நம்ம பிள்ளைக்கு 6 வயசு ஆயிட்டு இன்னும் 2 வருஷம் தானே நம்ம அம்மா பெருமாளம்மா நம்ம வீட்டில் இருப்பா.
சரி.
ஆ.
ஆமா, 8 வயது வரைக்கும் தானே நம்மளோட இருப்பா.
அதுக்கப்புறம் அந்த பிள்ளை நமக்கு இல்லையே.
சரி.
சரி.
அதுக்கப்புறம்
நமக்கு அந்த
எங்க அண்ணன் உன் அண்ணம்மாவை முடிய பாத்தியான்னு எங்க சித்தி கேட்காங்க. எங்க அண்ணம்மாவை முடி அப்படித்தான் இருக்கும்.
ஆ.
இன்னும் அடுத்த வருஷம் பூ வைக்க போறோம் நாங்க.
சரி.
ஆமா, கொண்டை கட்டியாச்சு, பூ வைப்போம் நாங்க.
ஆ.
ஆமா, நாற்றே குழல் ஊதியாச்சு, கொட்டடிச்சு குழல் ஊதியாச்சு. அதனால அப்போது பெருமாள் அம்மாளுக்கு வயது கூட கூட
சரி.
சரி.
கணவனுக்கும் மனைவிக்கும் ராமசாமி நடாருக்கும் அவர் மனைவிக்கும் கவலை தாழ முடியவில்லை.
ஆமா,
ஆமாம்மா.
இரவு நேரத்துல தூக்கம் கிடையாது. ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க.
தூக்கம் இல்லாம ஒரே பேச்சு.
சரி. ஆ.
இந்த கதையை கேட்கும் போது, பெருமாளம்மா கதையை கேட்கும் போது, இதை மாதிரி தான் கல்கத்தாவில் காளியினுடைய கோயிலும்.
சரி. ஆமாம்மா.
பெருமாளம்மன் கதையை சொன்னா அழாத ஜனமே அழுதுரும்.
சரி.
பெருமாளம்மா கதை அப்பேற்பட்ட கதை.
ஆமாம்மா.
ஆனால் பெரியம்மா பாருங்க, அந்த அம்மா
நீங்கள் நைட்டில் தான் கட்டிய காலையிலே படித்தாச்சு.
உண்மையிலே அது அந்த கதை அப்பேற்பட்ட கதை.
ஆ.
கல்கத்தாவில் காளி கோயில் ஒரு கோயில் இருக்கு.
சரி.
சரி.
கல்கத்தாவில் பெரியோர்களே கவனமாக கேளுங்க. பெருமாளம்மன் கதையை கேட்ட உடனே எனக்கு அப்படி தோன்றுகிறது.
ஆ.
கல்கத்தாவில் காளி கோவில்.
ஆமா.
அந்த காலத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக.
சரி.
சரி.
அந்த கோயிலுடைய பழக்கம் என்னன்னு கேட்டா, வருஷத்துல ஒரு முறை ஆடி மாதம் அமாவாசை அன்றைக்கு ஒரு மனிதனை வெட்டி நரபலி கொடுப்பாங்களாம்.
என்னம்மா? சரி. ஆமா, மனிதர்களை நரபலி கொடுப்பார்கள்.
ஆடு மாடு கிடையாது, மனுஷனை வெட்டி நரபலி கொடுப்பாங்களாம்.
சரி.
ஆ
அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வீட்டில் பிள்ளைகளை நரபலி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இருக்கும்போது ஆமா.
அந்த ஊரிலே, அந்த கல்கத்தாவில ஒரு வீட்டில் ஒரு அம்மாவுக்கு 3 பிள்ளைகள்,
சரி. ஆமா, 3 செல்வங்கள்.
3 பையங்க.
சரி.
இன்றைக்கு அந்த பையனுடைய அவங்க வீட்டுக்கு வரணும். அந்த பலி கொடுக்குற கொடுங்க அவங்க ஐயா.
சரி.
அதாவது அந்த காளிக்கு பலி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு இந்த வீட்டு பிள்ளைகளுக்கு வரணும். அது 3 பையங்க இருக்கானே, இவங்களுக்கு வரணும்.
ஆமாம்மா. ஆ, சரி. ஆ
4 8 நாள் தான் இருக்கு.
சரி.
ஆமாம்மா.
அப்போ கணவன் கேட்டாங்க, கோயிலில் கேட்டாங்க, அம்மா
என்ன?
என்னய்யா?
பலி கொடுக்கறவங்களுக்கு பரிசு கொடுத்தாங்க,
சரி.
சரி.
பணம் கொடுத்தாங்க.
ஆமா.
அந்த காலம் பணங்களை கொடுத்தாங்க.
சரி.
பிள்ளைய பலி கொடுத்து பணத்தை வாங்கிட்டு அவங்க போய்கிட்டு இருப்பாங்க. கஷ்டத்தோடமா தெரியுது, நைட்ல என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அந்த மாதிரி
ஆமா.
ஆ
கூட்டம் கூட்டமா கடற்கரையில நிக்காங்க
சரி.
சரி.
ஆண்கள்.
ஏம்மா நைட்டு உங்க கண்ணுக்கு தெரிய போய் தான் அப்படி சிரிச்சீலோ?
அது அதான் சிரிச்சு, அப்புறம் எப்படி சிரிக்கத்தானே செய்யணும்.
ஆ
கூட்டம் கூட்டமா நிக்காங்க, பெண்களா நின்று கடல்ல குளிக்காங்க.
சரி.
சரி.
ஒரு 10 வயசு பிள்ளை நம்ம அந்த பாப்பா மாதிரி அது கிட்டத்துல ஒரு பெரிய பாம்பு கிடக்கு.
ஆ
ஆமா.
நான் ஒரு 10 அடி தூரத்துல இருந்து அதுல பாம்பு இருக்கு, பாம்பு கிடக்காங்க பாருங்க, பெரிய பாம்புங்க.
சரி.
சரி.
யாருமே அதை கவனிக்கல.
ஆ
ஆமா.
அது சொல்லி முடிக்க அது அப்படியே நகர்த்து போய்கிட்டு இருக்கு.
சரி.
தண்ணிக்குள்ள ஒரு கரண்ட் அளவு தண்ணிக்குள்ள கடலுக்குள்ள கிடக்கு பாம்பு.
ஆ
எப்படி வாரா பாருங்க, பாம்பு ரூபத்திலையும் பாப்பா ரூபத்திலையும் கண்ணில் வந்து அப்பா காண்பித்தார்.
ஆமாம்மா.
8 வயது சிறுமி ரூபத்திலையும் கண்ணுக்கு தெரிவாமா?
அம்பாள் கொடுத்த வரத்தின்படி நைட்ல இருந்தது. இந்த பாப்பா ரூபத்தில் அங்க பக்கத்துல பாம்பு பக்கத்துல நிக்கிற பாப்பா
சரி.
ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ தான், அதனால அந்த கதையை பாடிக்கிட்டு இருக்கிய.
இருக்கு.
உண்மையான வரலாறு வந்துக்கிட்டே இருக்கு.
கண்டிப்பா.
ஆ
அப்போது அன்று இரவு பகவான் ஐயனார் காட்சி கொடுக்கிறார்.
சரி.
ஐயா ராமசாமி நடாரே, எம்மா என் பெண்கொடியே, நீங்க அஞ்ச வேண்டாம் அம்மா பதற வேண்டாம்.
என்னய்யா? என்னம்மா? ஏ பதற வேண்டாம்,
ஐயா ராமசுவாமி நடாரே
போடஞ்ச வேண்டாம், பதற வேண்டாம், ஐயாவான ராமசாமி.
ஏ பதற வேண்டாம்.
என்று சொல்லி பகவான் வேலை ஐயனாரோ எடுத்துரைக்கும் வேலை இரண்டு பேருக்கும் பகவான் குதிரையோட காட்சி கொடுத்தார். ஐயா ராமசாமி நடார்,
சரி.
சரி.
நீங்கள் யாதொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம்.
யாதொன்றுக்கும் பயப்பட வேண்டாம்.
இன்றையிலிருந்து எண்ணி 10வது மாதத்துல உங்க வீட்டுல ஒரு தொட்டில் ஆடும் அம்மா.
10வது மாதத்திலே ஆமா, பிள்ளைகள் துள்ளி துள்ளி விளையாடும் ஆமா.
சரி.
கன்னியர்கள் 4 பேரிலே ஒரு பெண்ணை நான் கைலாசத்தில் உள்ள பெண்ணை உனக்கு நான் பதிவு செய்ய போகிறேன் அம்மா.
சரி.
சரி.
நீங்கள் யாதொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். என் ஆலயத்திற்கு வந்ததினால் உனக்கு எந்த ஒரு குறையும் வராதம்மா.
ஆமா. சரி. ஆமா.
கூடிய சீக்கிரம் வீட்டில் ஒரு தொட்டில் ஆடும் அம்மா.
அதுவும் ஒரு பெண் குழந்தை தான் தருவேன் அம்மா.
அப்படி என்று சொல்லிவிட்டு அங்கே கற்குவேல் ஐயனார் மயமாக மறைந்தார்.
சரி. அதோடு மறையவில்லை.
சரி.
8 வயது வரை மட்டும்தான் அது உன்னோடு இருக்கும்.
ஓ, அது தலையெழுத்து. ஓ, சிவன் சொல்ற, பகவான் சொல்றாரு
ஆமா.
ஆ.
ஐயனார்,
8 வயதுக்கு மேல பிள்ளை என்னோட தான் இருக்கும்.
ஓ 8 வயசு வரதான் குழந்தை உனக்கு.
சரி.
சரி.
அந்த பெண் குழந்தை
ஆமா.
உனக்கு ஆ
பெண் குழந்தை பிறக்கும்.
சரி.
அது 8 வயசு வரை தான் இருக்கும் உன் கையில.
ஆமா.
அந்த 8 வயசுக்கு பிறகு அது எனக்கு தான் சொந்தம்.
சரி.
ஆ 8 வயசுக்கு அப்புறம் எனதான் சொந்தம்.
எப்படி சொந்தம்? எனக்கு தான் சொந்தம் என்று சொல்லிவிட்டு மாயமாக மறைந்து விட்டார்கள்.
சரி. ஆமாம்மா.
ஆமாம்மா.
பதறி முழித்தார்கள் கணவனும் மனைவியுமாக.
இருவருமாக
பெண்கொடியால் சொல்கிறாள்,
என்னம்மா சொல்றீங்க?
என்னம்மா
ஏ என் கணவ ராஜ மன்னா,
மன்னா
இந்த வார்த்தை சொல்ல கேளா, என் நேற்று நல்ல இரவினிலே ஊரடங்கு ஜாமத்திலே நான் கண்ட கனவை சொல்கிறேன் சுவாமி.
ஏ சொல்லம்மா.
எனக்கு பகவானே காட்சி கொடுத்தார். ஐயனார் குதிரையோடு வந்து பூதங்களோடு நிற்கிறார்.
சரி.
சரி.
எனக்கு வரம் கொடுத்தார்.
ஆமா.
என்னம்மா
கற்குவேல் ஐயனார் வரம் கொடுக்கிறார்.
எப்படி அம்மா கொடுத்தார்னு கணவன் கேட்டார்.
சரி.
அதாவது உனக்கு இன்றையிலிருந்து எண்ணி 10வது மாதத்துல உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும் அம்மா.
10வது மாதத்திலே அழகான பெண் குழந்தை பிறக்கும் அம்மா.
ஆனா சொன்னாரு, அது சந்தோஷம்.
சரி.
ஆ
அந்த குழந்தை 8 வயசு வரைதான் நம்ம கையில இருக்குமா.
ஆமா.
8 வயசுக்கு அப்புறம் அந்த குழந்தை நமக்கு சொந்தம் இல்லையாமே.
ஆமா. காயாமொழி ஐயனார் எடுத்துக்கொள்வார் என்று சொல்லுகிறாரு.
சரி, எந்த குழந்தைன்னு இருக்கு? புள்ள மலடுங்கிற பட்டம் நமக்கு நீங்கணும்.
ஏன் நமக்கு புள்ள இருந்தா போதும்.
சரி. ஆ இங்க பட்டம் நீங்கன்னா போதும்.
மலடு நீங்கணும்.
ஆ
எவ்வளவு நாளைக்கு இருந்தாலும் என்ன, கடவுள் பார்த்துக்கிடுவாரு என்று கணவனும் மனைவியும் 2 பேரும் ஒன்று போல நானும் அதே கனவை தான் கண்டேனம்மா.
சரி. ஆமையா. சரி.
நீ கண்ட மாதிரி தான் நானும் கனவு கண்டேன்னு கணவனும் சொல்லுகிறார்.
ஆமா.
ஆ
யார்? ராமசாமி நாடாரும்
சரி.
அதே மாதிரி தான் நேத்து கனவுல வந்தது.
வந்தது என்று இருக்கக்கூடிய நேரத்தில்
ஆ
இருக்கக்கூடிய
ஆமாம்மா.
நீங்கள் யாதொன்றுக்கும் நாம் அஞ்ச வேண்டாம் என்று இருக்க, அங்கே அன்று முதல் அங்கே
நேரத்தில் ஆமா.
ஏ கர்ப்பமானா
கர்ப்பமானார் ஆகிழையாள் பெண்கோடியாளே.
கர்ப்பமான போல் அன்று முதல் கர்ப்பமான
ஏ கர்ப்பமானா
ஆயிலையால் பெண்கோடியே.
ஏ ஊரறிய ஒரு மாதம் அடறிய 40 நாள் ஒன்றாமேது மாதத்தில் அந்த ஓலை பூத்தது இரண்டாவது மாதத்தில் ஈஸ்வரர் தஞ்சோமன் மூன்றாவது மாதத்தில் முத்துமணி கர்ப்பமான நான்காவது மாதத்தில் கர்ப்பமான ஐந்தாவது மாதத்தில் அருங்கிளியால் கர்ப்பமான ஆறாவது மாதத்தில் அவ அங்கோமல்ல தங்க நீரோ. அப்படியே அண்ணா என்னன்னு மாதம் 10 மாதம் நெருங்கியது.
சரி.
சரி.
ராமசாமி நாடாருக்கும் அவர் மனைவிக்கு சந்தோஷம் தாழ முடியல.
ஆமா, பிள்ளை இல்ல வாசல் இல்ல பிள்ளை பிறக்க போகுதுன்னு சந்தோஷம்.
ஆமா. சரி.
பிள்ளை இல்லாத வாசலில் நமக்கு ஒரு கூடிய இன்னும் 10 நாளையில வீட்டுல தொட்டில் ஆட போகுது,
சரி. ஆமா, அழகான பெண் குழந்தை வந்து பிறக்க போகுது.
பிறக்க போகுத என்று கணவனும் மனைவியுமாக ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தத்தோடு அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ.
சரி.
10வது மாதத்துல ஊதக்கூடாது, ஊதுனா குழல் எங்களுக்கு ஒரே தர மாட்டோம், எங்கே விட்டு கொண்டு போயிருவோம்.
ஆமா,
அதனால 10வது மாதத்துல இந்த பெண் கொடியாள் வயிற்றிலே அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
மாதத்திலே
என்ன குழந்தை?
பெண் குழந்தை.
கைலாசத்துல உள்ள ஈசன் தேவி பார்வதியே குழந்தை வரமா நீ பிறக்க கிடவுதுமா.
சரி.
சரி.
ஏன்னா அவங்க பிள்ளை இல்லாம தவம் செய்துகிட்டு இருக்காங்க, நம்மளை வேண்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. சரி.
ஆ.
உன்னுடைய அவதாரம் தான் எனக்கு போய் பிள்ளையாக பிறக்க வேண்டும்,
ஆமா, பார்வதியோட அவதாரத்தில் தான் அங்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும்.
பிறக்க வேண்டும்.
சரி.
சரி.
என்ன பார்வதி ஒரு அவதாரம் இரண்டு அவதாரமா?
ஆமா, எத்தனை அவதாரங்கள்.
எத்தனை அவதாரமா?
நிறைய கதைகளில கன்னிமார்களையும் பூலோகத்துல அவங்களுக்கு குழந்தையா பிறக்க வச்சிருக்கிறார் சிவபெருமான் மனிதருக்கு.
சரி.
ராமாயணத்துல ஹரிச்சந்திர மன்னனு கூட கன்னிமார்களை விட்டு நடனம் ஆட சொன்னார்.
ஆமா. சரி.
இந்திரனுடைய இந்திரலோகத்துல இந்திர இந்திராணிக்கும் அதாவது பிள்ளை இல்லாம இருந்தாங்க, அவங்களுக்கு கன்னிமார்களை குழந்தையாக பிறவி செய்தார்.
ஆமா. சரி. ஆமா.
அப்படியெல்லாம் இருக்கு.
சரி.
ஆனா இந்த பெண்ணு செய்த தவத்தினாலே கற்குவேலையனாருடைய அருளாலே அதாவது பார்வதி நீ போய் பிள்ளையாய் பிறக்க கிடவுது.
அருளாலே. சரி.
என்ன நம்மளை வேண்டி நடந்து வந்து தவம் செய்தாங்க, முந்தி ஏந்தி தவம் செய்தாங்க.
ஆமா, நம்மளை வேண்டி 12 ஆண்டு காலம் தவம் இருந்தார்கள்.
முந்தி ஏந்தி நம்ம கிட்ட வந்து மண்டிக்கிட்டு கேட்டாங்க, நம்ம கண்டிப்பா உன்னை நான் ஒரு பிறவி, உனக்கு ஒரு பிறவி கொடுத்திருக்கிறேன், அந்த பிறவி நீ அதாவது ராமசாமி நாடாருக்கு நீ மகளாக பிறக்க வேண்டும் என்று அவர் அன்றைக்கே சொன்ன வாக்குத்தானே.
சரி. ஆமா. சிறப்பு. ஆமா.
10வது மாதத்தில் அழகான பெண் குழந்தை, அவ இருக்கிற அழகை பார்க்கும் போது 32 லட்சணங்களை பொறிந்திருக்கிறாள்.
சரி. ஈசன் தேவி பார்வதியை போலவே இருக்கின்றாள்.
கைலா அந்த பார்வதி தான் இந்த பார்வதி.
சரி, அப்படியே அச்சுல போட்டு எடுத்த மாதிரி தானே இருக்கு.
ஆனா ஆனா அவங்களுக்கு தெரியாத.
ஆமா.
ஆமா, அப்புறம் அப்படித்தானே இருக்கும்.
சரி.
சொர போட்டா பாவைய முளைக்கும், சொரதான் முளைக்கும்
சொரதனமா முளைக்கும்.
ஆ.
முளைக்கும். அப்போது பார்த்தார் அந்த ராமசாமி நாடார், பெண் குழந்தை, அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கிறார்.
சரி. ஆமா.
அவளை சங்குமையில் வாலூட்டி சகல பேர்களும் கேட்க தாலாட்டு பாடி வளர்த்து வருகிறார் ராமசுவாமி நாடார்.
ஆமாம்மா. சரி.
அவரோ அவருடைய மனைவியுமாக அவங்க எப்படி தாலாட்டுறாங்க பாருங்க.
இருவருமாக எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
எம்மாரோ இருப்பாங்க.
ஆமா.
அப்போ அந்த அம்மா கிட்ட கேட்டாங்க, வீட்டில் வந்து கேட்டாங்க, அந்த ஊர் தலைவர்கள்ல வந்து அம்மா உன் பிள்ளைய நாங்கள் இந்த மாதிரி காளி கோயிலுக்கு பலி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம், என்னம்மா செய்யணும்னு கேட்டாங்க.
என்னம்மா கேட்கிறா? சரி.
அப்போ கணவன் சொன்னார், மனைவி சொன்னானாதா, மூத்த பையனை கொடுப்போம், மூத்த பையனை கொடுத்துருவோமேன்னா.
என்ன? சரி. ஆமா.
அப்போ கணவன் சொன்னார், மூத்த பையன் என் மேலே பாசமாக இருப்பான், அப்போ கடைக்குட்டி பையனை கொடுப்போன்னார்.
சரி. ஏ கடைக்குட்டி பையன் ஏன் மேல பாசமா இருப்பான்,
அந்த அம்மா சொன்னாங்க, அவன் என் மேலே பாசமாக இருப்பான், அப்போ நம்ம நல்ல பிள்ளையை கொடுத்துருவோம்.
எனக்கு அவன் செல்ல பிள்ளை. சரி.
நடுவில் உள்ளவன் இருக்கானே அவன் நமக்கும் கஷ்டம் அதிகமாக இருக்கு, நம்ம பிள்ளைய நல்லவனை பலி கொடுத்துட்டு அந்த பணத்தை நாம வாங்கிக்கிடுவோம், கஷ்டம் நீங்கிரும் அப்படின்னு சொல்லி இவங்க பேசி கொண்டிருப்பதை கேட்டுக்கிட்டு இருக்கான் அந்த பையன்.
ஆமா, பெரும்பாளையம். சரி. ஆமா. சரி.
என்ன செய்யறான்
கேட்டுக்கிட்டு இருக்க அந்த பையன்?
அவன் அப்பா அதை ஒன்றும் சொல்லலை.
சரி.
கோயில் திருவிழா நடக்கு, என்ன நடக்கு?
கோயில் திருவிழா நடக்கு.
ஒரு தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து பையனை நீராட்டி ஸ்நானம் செய்து கழுத்துல மாலையை போட்டு கோயிலுக்கு கூட்டு வர்றாங்க.
சரி. ஆமாம்மா.
என்ன செய்யறாங்க?
நீராடி விட்டு கோயிலுக்கு கூட்டு வராங்க.
கோயிலுக்கு அழைத்து கொண்டு வராங்க. கோயிலில் கொண்டு வந்து முன்ன விட்டுருக்கு. வீரர்கள் வாழை கையில வச்சு நிற்காங்க.
சரி.
அப்போ அவர் மன்னன் ரெடின்னு சொல்லவும் இங்க வெட்டணும்,
சரி. ஓ, மன்னர் ரெடின்னு சொல்லுங்க பெட்டணும்.
வெட்டணும், வாளோட நிற்காங்க. அப்போ வாழை ஓங்கினால நிற்கிறார்.
சரி, வாழை உகந்தாளிக்காரு.
அப்போ இந்த பையனுக்கு சிரிப்பு தாங்க முடியல.
சரி.
சின்ன பையன் எவ்வளவு அறிவோட இருந்திருக்கா பாருங்க. தாயே காளியம்மா,
என்னம்மா?
என்னம்மா?
சாமி ஆடி காளியம்மா ஆதாளி போட்டு வர நேராகுது, எனக்கு பலிய கொடுன்னு.
ஆமா, வீர பல்லும் விரிச்ச ஜடையோட வரா.
சரி.
அப்ப அந்த பையன் சிரித்து கொண்டே கேட்டான், தாயே காளியம்மா,
என்ன?
என்னம்மா?
நீ பெரிய காளியம்மா தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
சரி.
சரி.
உலகத்துல தாய் வருத்தால் தந்தை அணைப்பார், தந்தை வருத்தால் தாய் அணைப்பார்.
ஆமா. சரி. தாய் அணைப்பாள்.
ரெண்டு பேரும் வருத்தாங்கன்னா தெய்வம் தான் அணைக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமா, ரெண்டு பேரும் ஆதரவுக்கு இல்லைன்னா நீதான் சாட்சி.
நீயே என்ன பழி வாங்குறதுக்கு வந்திருக்கிறியம்மான்னு சொல்லி அந்த பையன் சொல்லி சிரிச்சிட்டான்.
சரி.
சரி.
காளியம்மாளுக்கு வெட்கம் வந்து விட்டது.
ஆமா.
வெக்கப்பட்டு கோட்டைக்குள்ள போயிட்டான்.
சரி.
சரி.
மழையே இல்லாம இருந்திருக்கு. பலி கொடுத்தா தான் மழை வருமா, அதுக்காக பலி கொடுத்துருக்காங்க.
ஓ, அதற்காக.
சொன்ன உடனே காளி கோட்டைக்குள்ள போயிட்டா. எப்பா மனிதர்களை வெட்டக்கூடாதப்பா, அதாவது இன்றையிலிருந்து மனிதர்களை நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி மழை இடி முழக்கம், சரியான மழை கல்கத்தாவில்.
சரி. சரி.
இன்னைக்கு அந்த கோயில் இருக்கு, கல்கத்தா காளி இன்னைக்கு இருக்கிறார், அப்படி இருக்கு.
இருக்கம்மா, இருக்கு.
அப்போது அந்த காயாமொழி மாநகரத்திலே
சரி.
அங்கே குழந்தைக்கு அண்ணா இன்னான்னு பெருமாள் அம்மாளுக்கு வயது 7 வயதாச்சு.
ஆமா, 7.5 வயதாச்சு.
கணவனுக்கு மனைவிக்கும் கவலை, பெரிய கவலையாகி இருக்கிறது.
ஆமா.
100 வருஷம் தானே இருக்கணும் அந்த பிள்ளை நம்ம கையில இருப்பதற்கு என்று கவலையோடு அவர்கள் கண்கலங்கி முகவாடி போல கண்ணீரை ராமசுவாமி நாடாரோ அவருடைய மனைவியோ முகமல்ல சோழவிட்ட போல கண்ணீரை முகமல்ல
சரி. ஆமாம்மா.
ராமசுவாமி நாடார் அவருடைய மனைவியுமாக அல்லும் பகல் 60 நாளையில தூக்கம் இல்லாமல் கவலையோடு இருக்காங்க.
சரி. ஆ
ஆமா.
இன்னும் நம்ம குழந்தை இன்னும் 6 மாதம் தானே இருக்கு,
சரி.
ஆமாம்மா.
நம்மளை விட்டு கைலாசம் போயிருமே
ஆமா, கடவுளோடு போயிருமே
சரி.
என்று சொல்லி கவலையோடு இருக்கும் போது அண்ணா என்னான் வயசு 8 வயசு ஆயிற்று.
ஆமாம்மா.
ஆ
ஆமா, 8 வயசு நெருங்க போது.
8 வயசு வர இருக்க அது படுக்கட்டு சும்மா இருக்க, அடிக்காதங்க, ஓரமாக ஆளுக்க போவோம். இருக்கட்டும் இருக்கட்டும். எங்கள் வீட்டிலே 8 டாக்கு கிடக்கு, முத்தம்புறம் விதைச்சி போட்ட மாதிரி கிடக்கும். போய் பார்த்தா அதுதான் முதல்ல நன்றி உள்ள ஜீவன். நம்ம பிள்ளையாவது அடித்தா கோபத்தில் போயிடும், அது எத்தனை விரட்டுனாலும் நம்ம கிட்ட தான் வரும். இருக்கட்டும் இருக்கட்டும், நாய் அடிக்கப்படாது, இருக்கட்டும். அப்போது
இதுல இருக்கிறது அவருக்கு.
அவர் தான் வைரவர், அதான் வைரவர் பக்கத்தில் படுத்திருக்கு. அப்படி இருக்க இப்போது நமக்கு villisai நிகழ்ச்சியினை ஆதரித்து 300 ரூபாய்களை 300 லட்சமாக நமக்கு அள்ளி வழங்கிய செல்வச்சிமான் யார் என்று கேட்டால்,
யாரம்மா?
RPN hardwares and electrics,
ah
சரி,
Priya AC centre, sales and service Chennai, R Shanmugaiah, S Saroja, G Karthigai Selvam, K Priyanka, K Prithika, K Harthik Krishna,
சரி, சரி, Selvam, சரி. அந்த பேர்ல எங்க வாக்கில நுழையுது, சொல்ல தெரியாத தான் நாங்கள் கொடுத்துட்டேன்.
R Pappammal Pappammal,
சரி.
பாப்பாமா,
ஆ
P Shanmugakani.
சரி. அத்தனை பேர்களுமாக நமக்கு villisai நிகழ்ச்சியினை ஆதரித்து 300 ரூபாய்களை
சரி. RPN hardwares and electricals, Priya AC centre, sales and service Chennai.
சரி, அத்தனை பேர்களுமாக நமக்கு 300 ரூபாய்களை 300 லட்சமாக அள்ளி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா. சரி.
அவர்கள் எப்பேற்பட்ட கனவான்கள் என்று கேட்டால், அவர்கள் பட்டுடுத்தி கொடை பிடித்து பாதை வழி வந்தார்,
எப்பேற்பட்டவர்கள் அம்மா? பாதை வழி வந்தாரா,
பாதை வழி வந்தார்,
பாதை வழி வந்தாரா,
பாக்கிய லட்சுமி வாராரு வாராரு.
வாராரென்று
வார்த்தசான கைதொழிவார், வார்த்தசான கைதொழிவார். அதே கனவான் தனவான் செல்வச்சிமான் வாரி வாரி வழங்கக்கூடிய பாரி வள்ளல்.
சரி.
RPN hardwares and electricals, Priya AC centre, sales and service Chennai, R Shanmugaiah, S Saroja, G Karthigai Selvam, K Priyanka, K Prithika, K Harthik Krishna, R Pappammal, P Shanmugakani.
சரி, Chennai, Saroja, சரி, முத்து முத்தான பேர், சரி. அத்தனை பேர்களுமாக சேர்ந்து 300 ரூபாய்களை நமக்கு 300 லட்சமாக அள்ளி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா. சிறப்பு.
அவர்களும் அவர்கள் அம்மா அப்பா அண்ணன் தம்பி தாத்தா பாட்டி சுற்றத்தார் அத்தை மாமா உற்றார் உறவினர்களும்,
ஆமா.
சரி.
உறவினர்களும்,
அவர்கள் வீட்டிலே பெண் எடுத்தவர்களும் பெண் கொடுத்தவர்களும்,
இனி எடுக்க போறவர்களும் பெண் கொடுக்க போறவர்களும்,
அவர்கள் பிள்ளைகள் படித்து பட்டம் பெற்று கவர்மெண்ட் உத்தியோகஸ்தர்களாக வேண்டும்.
சரி.
அதற்கென் பெருமாளம்மன் அவர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும்.
ஆமா.
இவ்வூர் மக்கள் எல்லோருக்கும் அருள் பாலிக்க வேண்டும்.
சரி.
சிறப்பு.
அவர்கள் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் இந்த அலங்கார பந்தலில் அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா பக்த கோடி பெருமக்களும் பெருமாளம்மனுடைய அருள் பெற்று செய்யும் தொழில் மேன்மை பெற்று நோயற்ற வாழ்வு குறைவில்லா செல்வத்தோடு பல்லாண்டு காலம் இவர்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்துகின்றோம்.
உறவினர்களும் எல்லா பொதுமக்களும் அருள் பெற்று மேன்மை பெற்று சரி வாழ்க வளமுடன்.
அப்போது அங்கே பெருமாள் அம்மாளுக்கு வயது 8 வயதாச்சு.
சரி.
ஒரு நாள் தினத்திலே கடலிலே நீராட வேண்டும் என்று சொல்லி கணவனும் மனைவியுமாக பெருமாளம்மனை அழைத்துக் கொண்டு அவர்கள் கடலதில நீராடே ராமசுவாமி நாடார் அவருடைய மனைவியோ அருமை மகள் பெருமாள் அம்மா குபேரோ வர போதே திருச்செந்தூர் கடலிலே நீராட வேணும் என்று வரபோது
ஆமாம்மா. சரி. அழைத்து கொண்டு
சரி.
கடலிலே நீராடி கொண்டிருந்த பெருமாள் அம்மா கடலுக்குள்ளே போயிட்டா.
ஆமா, கடலோடு கடலாக போய்விட்டார்.
சரி.
பிள்ளை இப்ப வரும் வரும்னு பார்க்காங்க, பிள்ளைய காணோம்.
ஆமா ஆமா, பெருமாள் அம்மனை காணோம்.
பெருமாள் அம்மா கடலிலே சென்று மறைந்தாள்.
சரி.
கணவனும் மனைவியும் தன்னுடைய வீட்டிலே வந்து அழுது கொண்டு அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமாம்மா.
இந்த குழந்தை எங்க வருகிறது பாருங்க.
எங்கம்மா வருகிறது?
அது ஆதிவள்ளி கையில இடமதியிலே ஏ அம்மையுமை பார்வதி கோடி தேவகளும் அசுரர்களும் அன்முகனொருத்தி இந்திரனோ சந்திரனோ அகஸ்தியரோ புலஸ்தியரோ. இந்த குழந்தையானது ஆதிவள்ளி கைலாசகிரி பர்வதத்திற்கு வருகிறது.
சரி.
கைலாசத்திலே பகவான் பார்வதி பார்த்தார்கள்.
என்னம்மா செய்கிறார்கள்?
ஆகா, நம்ம பூலோகத்துக்கு அனுப்பி வச்சோமே அது இந்த குழந்தை பெருமாளம்மா தான்.
ஆமா.
எம்மாய பெருமாளம்மா,
ஏ தாயே பெருமாளம்மா.
அம்மா பகவானே பரம்பொருளை ஆண்டவராகிய 8 வயது குழந்தை அவ இருக்கிற அழகு 32 லட்சணங்களை புரிந்திருக்கிறாள்.
சரி. ஆமா.
எம்மா வார எம்மா பெருமாளம்மா, என் வார்த்தை ஒன்று சொல்ல கேள, ஏ அஞ்ச வேண்டாம் பதற வேண்டாம் என்று சொல்லி பகவான் ஆண்டவராகிய சிவபெருமான் சொல்லுகிறார், எம்மாய பெருமாளம்மா,
சரி.
என்னம்மா?
எனக்கு நீ தொண்டு செய்ய வேண்டாம் அம்மா,
ஆமா.
சரி.
நீ பூலோகம் போக வேண்டும்.
சரி, பூலோக மக்களை காக்க வேண்டும்.
பூலோக மக்கள் நீ கேட்ட பொருளை கொடுப்பார்கள். உனக்கு பெட்டி பூ பெட்டி தருவாங்க,
சரி.
ஆ.
பெட்டி பழம் தருவாங்க.
ஆமா, எதற்காக பூலோகம் போகணும்னு சொன்னாங்கன்னு கேட்கணும்.
எதனாலம்மா?
எதற்காகம்மா?
ஏன்னா கைலாசத்துல இருந்தா பார்வதிக்கு ஆபத்து, பார்வதி தாலிக்கும் ஆபத்து, கைலாசத்துக்கும் ஆபத்து.
சரி. ஆ.
ஆமா.
சரி.
அதனால நீ பூலோக மக்களுக்கு காக்கும் தெய்வம், காவல் தெய்வமாக நீ
சரி.
ஆமாம்மா.
பெருமாள் அம்மனாக நீ போயிருக்க கடவதம்மா என்று சொல்லக்கூடிய நேரத்திலே எங்க
சரி.
ஆமாம்மா.
பெருமாள் அம்மாள் பூலோகம் போக வேண்டும் என்று சொல்லி அவ வாக்கி நல்ல வரங்கள் வாங்கி அம்மையங்கள் பெருமாள் அம்மா ஆர வார சொருபத்தோடு ஆதாளி போட்டு அப்படியே ஆதாளி போடுகிறாள் கைலாசத்துல.
சரி.
சரி.
பூலோகம் நீ போகணும், நீ கேட்ட வரத்தை போ, பெட்டியை கொடுத்தாங்க.
சரி.
அதாவது பெட்டி பழத்தை கொடுத்தாங்க.
ஆமா.
அவளுக்கு பானக்காரத்தை கொடுத்தார் பகவான்.
சரி.
சரி.
அத்தனையும் சாப்பிட்டாள்.
ஆமா.
அப்போ இவளி கைலாசம் சென்ற செய்தியை கேட்டு இந்த பிள்ளைகளுடைய குடும்பம் இருக்கு பாத்தீங்களா, 4 பேர் குடும்பம், நம்ம பிள்ளையே நமக்கு இல்லை, நம்மளுக்கு ஏதாவது ஒரு நாட்டில் போய் பஞ்சம் பிழைக்க போவோம்.
சரி. ஆமா. சரி.
இனிமே இங்க
ஆமா, பிழைக்கிறதுக்கு வெளியில
சரி.
இந்த காயாமொழியிலிருந்து நம்ம என்ன சுகத்தை கண்டோம்?
போவோம். என்னையா சுகத்தை கண்டோம்?
இந்த 7 அண்ணன் தம்பியில 4 பேர் குடும்பம், இந்த குழந்தையினுடைய குடும்ப பெருமாளம்மாவுடைய குடும்பத்தார் 4 பேர் நாட்டு விட்டு நாடு வர்றாங்க.
சரி. ஆமா.
வரும்போது அவர்களுக்கு பின்னால அம்மா எங்க வர்றா பாருங்க.
எங்க எங்கம்மா வருகிறார்?
எங்க எங்க மாறுகிற?
அவ கைலாசம் தன கேடந்து அம்மா எங்கள் பெருமாள் அம்மா பூலோகம் வருகிறாள். கட்டி பழங்கரமாட்டுது பூப்பந்து கரமாட்டுது அம்மா எங்கள் பெருமாள் அம்மா அவ காசியில தீர்த்தோம் காசி விஸ்வநாதரையோ காசி விசாலாட்சியையோ ஹரிசனந்த செய்தல்லவோ அங்கிருந்து பயணமாகி மதுரை நகர் தனக்கடந்து தெற்கு முக நோக்கி ஏ அம்மையங்கள் குலுங்க ஏ பெருமாள் அம்மன் வார போதே. அதாவது பெருமாள் அம்மா பூலோகத்துல எந்த இடத்துக்கு போவோம்னு சொல்லி
சரி.
ஆமா.
மதுரையும் பதி கடந்து திருச்செந்தூர் பாதையாக காசியில கும்பிட்டு காசி விஸ்வநாதர் உலகமணி தரிசனம் செய்தார்.
முத காசிக்கு வருகிறார். ஆமா, உலகம்மன்ட்ட கேட்டிருக்காமா, என் தாயே உலகம்மா, எனக்கு உன் கோட்டையில கொஞ்சோண்டு இடம் கொடுன்னு கேட்டிருக்கா.
என்ன கேட்ட உலகம்மா? ஓ, நம்ம ராக்காச்சி அம்மா மாதிரி கேட்டிருக்கா.
ஆமா, என்ன அவ பெருமாளோட கலையில பிறந்திருக்காள்ல.
அவ சொன்னா கலையில பிறந்தவள் அவ சொல்லிட்டா, எனக்கு பிள்ளைகள் 7 பேர் இருக்காங்க.
சரி. ஆமா, ஏன் நான் யார் பெத்த பிள்ளை தெரியுமான்னு கேட்டிருக்கா.
நான் யாருடைய பிள்ளை தெரியுமா?
சரி.
யாருடைய பிள்ளைமா?
நான் எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்தவா தெரியுமா?
நான் எங்க இருந்து வந்திருக்கேன் தெரியுமா?
சரி.
நான் பெருமாள் அம்மன் வந்து இருக்கேன். நான் காயமொழி தன்னதியில நான் பிறந்ததோரு இடமதுதான். ஏ ராமசாமி நாடாருக்கு அவருடைய மனைவி நான் பிறந்தவள் தான் பெருமாளம்மா. நான் காயாமொழியில 7 அண்ணன் தம்பி எங்க அப்பா பெரியப்பா மார்களோடு
சரி.
சரி.
ராமசாமி நாடாருக்கு பிள்ளையா பிறந்து 8 வயதிலே நான் கடலுக்குள்ள போன பெண்ணு நான் கைலாசம் சென்றேன்.
ஆமா. சரி. ஏ ஐயனாரோட அருளால பிறந்த பொண்ணு.
அது கற்கேல் ஐயனாருடைய அருளால பிறந்த குழந்தை.
சரி.
8 வயசுக்கு அப்புறம் கடலுக்குள் போன மகா நான் திரும்பி போகவில்லை. நான் கைலாசத்திலே சென்றேன்.
ஆமா.
சிவபெருமான் எனக்கு இடம் கொடுக்கவில்லை.
சரி, என்ன அக்கா பார்வதியும் எனக்கு இடம் கொடுக்கவில்லை.
நீ பூலோகம்தான் போக வேண்டும் என்று சொன்னபோது நான் காசி மாநகரத்திற்கு வந்திருக்கிறேன்.
சரி. ஆமா.
அம்மா காசி விசாலாட்சி சொன்னான், இங்க இருக்கக்கூடாது, தெற்கு முகம் நோக்கி போ என்று சொல்ல அவ திருச்செந்தூர் வந்தல்லேவோ கடலதில நீராடி ஐயாமணி தனக்கு பார்த்தாங்க.
சரி.
அண்ணன் தம்பி 4 பேர் ஊருக்கு புறப்பட்டாங்க பாருங்க.
சரி.
அவ திருச்செந்தூர்ல இருந்து அவங்க பின்னால தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கா.
சரி.
ஏம்மா காசில இருந்து அடுத்து மதுரைக்கு வரா.
மதுரையும் பதி கிடந்து
மீனாட்சி கிட்ட இடம் கேட்கிறா.
அவ எங்க கொடுப்பா?
என்னை பெற்றவளை என் தாயே மீனாட்சி, எனக்கும் உன் கோட்டையில கொஞ்சோண்டு இடம் கொடுமான்னு கேட்கிறா.
ஆமாமா. சரி.
மீனாட்சி கொடுப்பாளா?
அவ எங்க
அவ எப்படி கொடுப்பா?
அது அவளோட கோட்டையாச்சே, அவளும் எனக்கு இங்க இடம் இல்லம்மான்னு சொல்லிட்டா.
கொடுப்பா? சொல்லிவிட்டாள்.
சரி.
அப்படி திருச்செந்தூரிலே கடலிலே நீராடி அப்படியே மேற்கு முகம் நோக்கி வரபோது அண்ணன் தம்பி 4 பேர்களும் நாம எந்த நாட்டுக்கு போவோம் என்று கண்கலங்கி முகவாடி அவர்கள் காயாமொழி தன்னை கடந்து எங்க நாம போவோம் என்று அண்ணன் தம்பி 4 பேரும் கவலையோடு வார போது அவர்களுக்கு பின்னாலே பெருமாள் அம்மா வருகிறாள்.
வரும்போது ஆமாம்மா.
அவ எங்கே எங்கே வாராள்? நடந்தே வந்து கொண்டிருக்கிறார்கள் மேற்கு முகம் நோக்கி.
சரி.
தூங்கும் போது கனவிலே தோன்றுகிறாள். அப்பா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் எந்த இடத்துல ஒலியோடு இருக்கின்றேனோ அந்த இடத்துல எனக்கு நீங்கள் கோவில் கட்டி கொடை விழா கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
ஆமா. சரி. ஆமா.
ஆமாமா.
எப்ப அவளுடைய கதையை எங்களால் படிக்கவே முடியல. என்ன இவ்வளவு பவரா இருந்திருக்காளே. அப்போது அம்மையாகப்பட்ட பெருமாளம்மா அதே தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அங்கிருந்து பயணமாகி
ஆமா.
சரி.
அவ அங்கிருந்து பயணமாகி மொழி தனக்கு கடந்து அம்மா வார்த்தையை 4 வார்த்தையில சொல்லிடலாம், கதையாகாது.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.